போலாமா? வரட்டும் வரட்டும். எந்த கோயிலுக்கு போனாலும் மக்கள் கூட்டம் நிரம்பி இருக்கும். காரணம் பக்தி. எந்த சிலையை பார்த்தாலும், அது ஆண் சிலையாக இருந்தாலும் பெண் சிலையாக இருந்தாலும், அது ஒரு கடவுள் அப்படி என்று நம்பி எல்லோரும் வருகிறார்கள். அதுவும் இன்று நியூ இயர் 2026. இது நெல்லூருக்கு போகக்கூடிய வண்டி, அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம், அங்கேருந்து வர்றது தான். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, மக்கள் வந்து ஒரு கடவுள் மேலே இருக்கக்கூடிய ஒரு பக்தி தான். அதுக்கு சரியான விளக்கமே சொல்ல முடியாது. ஏன் இந்த பக்தி அப்படின்னா, கூட பார்த்தீங்கன்னா வியாபாரமும் இருக்கும். ஏன்னா எங்கெல்லாம் மக்கள் கூட்டம் இருக்குதோ அங்கே வந்து வியாபாரம் நடக்கும். ஏன்னா நிறைய பொருள்களை கொண்டாந்து விற்பாங்க. இந்த பிள்ளைங்கள்லாம் அழைச்சிட்டு வராங்க இல்லையா, அதனால் அவங்கெல்லாம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அது வேணும் இது வேணும்னு எல்லாம் கேட்கும். அதெல்லாம் வாங்கி கொடுத்து தான் ஆகணும். அதனால் ஒரு கோவில்ங்கும்போது வருது. இந்த கோயிலில் நான் பிச்சைக்காரனை யாருமே பார்க்கல. ஆனால் நிறைய பேர் இருக்காங்க. இது போல் வியாபாரம் தான் எங்கே பார்த்தாலும். பல ஊர்கள்லேருந்து வராங்க. இது ஆந்திராவில் இருக்கக்கூடிய சூலூர்பேட்டை. எங்கே பார்த்தாலும் வண்ண விளக்குகளாக வச்சுருக்கிறாங்க. பாதாளத்தில் ஒரு அம்மன் இருக்குது. அது என்னமோ 100 வருஷம்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தா தான் தெரியும் எனக்கு. இருட்டாயிட்டுது. நாங்கள் காளகஸ்திலேருந்து இங்கே வந்தோம். எப்படி மக்கள் இப்படி இருக்கிறாங்கங்கிறது தான் என்னுடைய இதுவே. இந்த நம்பிக்கைக்கு என்ன காரணம் அப்படின்னு கொஞ்சம் புரிஞ்சிக்கவே முடியல மக்களுக்கு. ஏதோ போகணும், அங்கே கோயில் இருக்குது, சாமி இருக்குது, அது என்ன சாமி அதை பற்றியெல்லாம் டீட்டெயிலாக அவங்களுக்கு தெரியாது. அது நல்ல கோயில், அது சக்தி உள்ள கோயில். அங்கே வந்தோம்னா நமக்கு எல்லாம் நடக்கும், எதை கேட்டினாலும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் மக்களுக்கு. அப்படி நடக்குதா இல்லையாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களுக்கு எல்லாம் இப்படி ஒரு நம்பிக்கை இருக்கத்தான் செய்யுது. ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால். நிறையா பஸ்ஸு இதுக்குன்னே விட்டுருக்காங்க. பல இடத்துலேருந்து, விழுப்புரத்துலேருந்து வரக்கூடிய வண்டி, திருப்பதியிலேருந்து வர வண்டி. இது ஒரு இப்போ சுற்றுலாத்தலம் போல் ஆயிட்டுது. வேறு ஒன்றும் கோயில் தான் முக்கியமாக, மற்றபடி இங்கே வேறு எதுவுமே இல்லை.
வந்தாச்சு, இப்படியே போக வேண்டியதுதான்.